ஆடி மாதம் வந்துட்டாலே லைனாக நம்மளுக்கு பண்டிகை தான் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் புதன்கிழமை. இன்றைக்கி நான் அம்பாளுக்கு என்ன நெய்வேத்தியம் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பயத்தம்பருப்பு பாயசம் தான் இன்றைக்கி வச்சேன். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் கடாயில் எண்ணெய் நெய் எதுவுமே விடக்கூடாது. அரை டம்ளர் அளவுக்கு பயத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு எது வேணாலும் வச்சுக்கலாம். அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்காதீங்க. வெறும் வாணலியில தான் வறு வெறும் கடாயில தான் வறுக்கணும். இது வந்து கொஞ்சம் ஈஸியாகவே செஞ்சிடலாம். டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப பொருள் தேவை அப்படின்னும் கிடையாது. இங்கே பாருங்க, வாசனை வரும் வரைக்கும் வறுக்கணும். அதை அதுக்காக பொன்னிறமாலாம் ஆக வேண்டாம். சும்மா லேசாக வறுத்தா போதும். நான் எந்த ஸ்டேஜில் எடுக்கணும்னு காமிக்கிறேன். கொஞ்சம் நல்லா வறுத்துக்கங்க. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வாசனை வரும். வந்ததுக்கு அப்புறமா ஒரு பயத்தம்பருப்புல தண்ணி ஊற்றி நாலு விசில் வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா வெந்துருச்சு பருப்பு. நல்ல ஒரு வே வாசனை வருது. இப்பயே நல்ல வாசனையா இருக்கு. நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வெல்லத்தை கொஞ்சம் கரைச்சிக்கணும். பாகுபதம் எதுவுமே வேண்டாம். வெல்லம் வந்து நல்லா கரைய விட்டுருங்க. அதுலேயே ஒரு நாலு ஏலக்காவை போட்டிங்க அப்படின்னா வடிகட்டும் போது நம்மளுக்கு ஏலக்காய் தோலுமே அந்த வடிகட்டியோட போயிடும். நான் ஏலக்காய் பொடி சேர்க்க மாட்டேன், ஏலக்காயாக தான் சேர்ப்பேன். இப்போ வந்து வெல்லத்தை வேக வச்ச பைத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, வெல்லத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த பாயசம். வேக வைக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு வேலையே இல்லை. குக்கரில் வச்சோம் அப்படின்னா கடகடன்னு ஆகிடும். தூசிலாம் இருக்கும் இல்லையா, அதனால நம்ம இந்த மாதிரி வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கிறோம். நீங்கள் நாட்டு சக்கரை இல்லை சக்கரை போடுறதா இருந்தால் நீங்கள் இதுலேயே அப்படியே போட்டுக்கலாம் டைரெக்டாக வேக வச்ச பருப்பில். ஆனால் நீங்கள் இந்த சர்க்கரையை சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட் வராது. பயத்தம்பருப்பு பாயசத்துக்கு வெல்லம் தாங்க சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த ம வெல்லம் குத்தி வச்சோம் இல்லையா பருப்பு, அதை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் நம்ம கிளறி விட்டுட்டு வரணும். நான் இன்னைக்கு தண்ணியாக தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு திக்காயிடுச்சு அப்படின்னா பால் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயிலேயோ இழுப்பு கரண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, தாளிப்பு கரண்டி, அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பை வந்து அதில் தாளித்து கொட்டிடுங்க. நான் திராட்சை போட மாட்டேன், திராட்சை போடுறது எனக்கு பிடிக்காது. அதனால நான் வெறும் முந்திரி பருப்பை மட்டும் தாளித்து கொட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் திராட்சை கூட போட்டுக்கலாம். இந்த பாயசம் வந்து நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். ஏன்னா வந்து ஆற ஆற கெட்டி ஆகிடும்னு. நீங்கள் கெட்டியாக செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு பால் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஸ்கூலு ஆஃபீஸுன்னு கொடுத்து விடுறதுனால பால் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த பாயசம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.